வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இருபது பாலஸ்தீன போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தகவல். நெருப்புடன் விளையாடுதல் என பென்குவரின் அலக்ஷா வருகைக்கு கமாஸ் கண்டனம். தாக்குதலை நிறுத்த வேண்டுமா? காசாவுடன் அமைதி ஒப்பந்தம் செய்க ஹவுதிகளின் deal. காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவி வழங்கும் இத்தாலி. காசாவில் பரவும் புதிய வைரஸ் ஆயிரக்கணக்கானோர் தொற்றுக்கு ஆளாகும் அபாயம். மீண்டும் ராட்சத பலூன்கள் தென்கொரியாவை தொடர்ந்து அச்சுறுத்தும் வடகொரியா. காசாவில் தாக்குதலில் இருபது பாலஸ்தீன போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இறந்தவர்களில் பல இஸ்ரேலிய வீரர்களை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டு ஒரு துப்பாக்கிச் சுடும் வீரர் மற்றும் இஸ்மாயின் ஷஷாக் அக்டோபர் ஏழு தாக்குதலில் பங்கேற்றதாக ராணுவம் கூறியுள்ளது. பாலஸ்தீன போராளிகளை மட்டுமே குறிவைப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் திரும்ப திரும்ப கூறுகிறது. ஆனால் மனித உரிமை அமைப்புகள், சாட்சிகள் மற்றும் ஐநா ஏஜென்சிகள் பொதுமக்களின் உயிர்களை புறக்கணிக்கும் அதே வேளையில் விகிதாசாரமற்ற பலத்தை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டி வருகின்றன. கடந்த வாரம் அல் மவாசியின் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான பகுதியில் நடந்த தாக்குதலில் குறைந்தது தொன்னூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். முன்னதாக அங்கு பாலஸ்தீனியர்கள் தஞ்சம் அடையுமாறு இஸ்ரேலிய அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டனர். இருப்பினும் கமாஸ் ராணுவ தலைவர் முகமது டெய்ப்பை இலக்கு வைத்ததாக இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் காலை தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி அலக்ஷா மசூதிக்கு சென்றதனை அங்கு அவர் மேற்கொண்டு நடவடிக்கையினையும் புயல் தாக்கியது போல என கமாஸ் கண்டித்துள்ளது. டாமர் பென் கிவிரின் நடவடிக்கை ஆபத்தான விரிவாக்கம் என்றும் புனித தளத்தின் இந்த முறையான மீறல்களை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு மற்றும் அரபு லீக்கிற்கு அழைப்பு விடுத்தது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய கிஜாத் இஸ்ரேலிய அமைச்சர் மசூதியின் புனிதத்தை மீறியதாக கூறியது. கமாஸை போலவே இது யூதர்களின் கட்டுப்பாட்டை அப்பகுதியில் விரிவுபடுத்துவதற்கான முயற்சி என்று நம்புவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்கிய நாடுகளுடன் சேர்ந்து இஸ்ரேலிய குற்றங்கள் தொடர்பாக இஸ்லாமிய மற்றும் அரேபிய மௌனம் என்று அழைப்பதை அது கண்டித்தது. பாலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் பிரண்ட் ஒரு அறிக்கையில் புனித தலங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொள்ள பரந்த அணி திரட்டலுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் பென்குவிர் நெருப்புடன் விளையாடுகின்றார் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. கப்பல் மீதான தாக்குதல்களை குறைப்பதற்காக இஸ்ரேலுடன் காசா உதவி ஒப்பந்தத்தை ஹூதிகள் பரிந்துரைக்கின்றன. ஜேர்மனில் உள்ள மூத்த ஹூதி அதிகாரி ஒருவர் கூறுகையில், இஸ்ரேல் ராணுவமானது வடக்கு காசாவில் மனிதாபிமான உதவிகளை அனுமதித்தால் இஸ்ரேலில் ஈலாட் என்று அழைக்கப்படும் உம்மல் ரஷ்டாஷ் துறைமுகத்திற்கு வருகை தரும் கப்பல்கள் மீதான சில தாக்குதல்களை போராளிகள் நிறுத்துவார்கள் என்று கூறியுள்ளார். முகமது அலி அல் கூதி எக்ஸில் காசாவின் வடக்கில் உதவிகளை நீங்கள் அனுமதித்தால் ஜெர்மன் முஜாஹிதீன் இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட துறைமுகத்திற்கு ஒத்த அளவுகளை வழங்க அனுமதிக்கும் என்று நாங்கள் எதிரியிடம் கூறுகின்றோம். பந்து உங்கள் கோர்ட்டில் உள்ளது, அதாவது முடிவெடுக்க வேண்டியது எதிரிகளே என தெரிவித்துள்ளார். எகிப்திய மற்றும் கத்தார் மத்தியஸ்தர்கள் பாலஸ்தீனிய ஆயுத குழுக்களுடன் கலந்தாலோசித்து இஸ்ரேலுடன் அத்தகைய ஒப்பந்தத்தை மேற்கொள்ளலாம் என்று அல் கூதி பரிந்துரைத்தார். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட சரக்கு கப்பல்களை பல மாதங்களாக கூதிகள் குறிவைத்து வருகின்றனர். இஸ்ரேல் காசா மீதான போரை முடிக்கும் வரை தாக்குதல்களை தொடரும் என்று உறுதியளித்தனர். ஜோர்டானில் தரையிறங்கிய மனிதாபிமான விமானத்தில் காசா மக்களுக்கான உணவுப் பொருட்கள் மற்றும் சுகாதார உபகரணங்களை இத்தாலி அனுப்பியது. இந்த உதவியில் அறுபது டன்களுக்கும் அதிகமான உணவு, சுகாதார கருவிகள் மற்றும் சுகாதார உபகரணங்கள் மற்றும் நூற்றி ஐம்பது கூடாரங்கள் உள்ளன என்று வெளியுறவு அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் இத்தாலி அரசாங்கம் மனிதாபிமான நிலைமைக்கு அர்ப்பணித்து வருகிறது என்பதை நாங்கள் உறுதியான நிரூபணம் செய்கின்றோம் என்று வெளியுறவு அமைச்சர் அன்டோனியோ தஜானி கூறினார். காசாவில் பாலஸ்தீனிய மக்களின் துன்பத்தை தணிக்க முடிந்து அனைத்தையும் செய்ய இத்தாலி உறுதி பூண்டுள்ளது. ஐநாவின் பாலஸ்தீனிய நிவாரண அமைப்பான யு என் ஆர் டபிள்யூ ஏக்கு நிதி உதவியை மீண்டும் தொடங்கியதால் காசாவுக்கான உணவு திட்டத்தில் முப்பத்தி இரண்டு தசம் எட்டு மில்லியன் டாலர்களை ஒதுக்குவதாக மே மாதம் இத்தாலி கூறியது குறிப்பிடத்தக்கது. காசாவில் தீவிர யுத்தத்திற்கு மத்தியில் போலியோவை ஏற்படுத்தும் வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. யூனிசெப் நிறுவனத்துடன் இணைந்து கழிவுநீர் மாதிரிகளில் நடத்தப்பட்டு சோதனையில் இது கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கழிவுநீரில் வைரஸ் இருப்பதும் குடிநீரின் பற்றாக்குறையும் சேர்ந்து ஆயிரக்கணக்கானோர் நோய் தொற்றுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்தவும் கழிவுநீர் அமைப்பை சீர் செய்யவும் இடம்பெயர்ந்து பாலஸ்தீனியர்கள் தஞ்சம் அடைந்துள்ள நிரம்பிய முகாம்களுக்கு குடிநீரை வழங்கவும் இஸ்ரேலுக்கு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எனினும் காசா நகரின் ஜேடன் பகுதியில் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நடத்தி வந்த பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எட்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். தென்கொரியாவின் சியோல் நகரத்திற்கு வடக்கே வடகொரியா அனுப்பிய ராட்சத பலூன்கள் பறந்து வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. வடகொரியாவின் இந்த செயல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக உள்ளது என்றும் இது தென்கொரியா மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல் என்றும் அந்த நாட்டு அதிகாரிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த பலூன்களில் குப்பைகள் கட்டி வைக்கப்பட்டிருக்கலாம் என தென்கொரிய அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா அமெரிக்காவுடன் இணைந்து அடிக்கடி ஏவுகணை சோதனை நடத்தி தென்கொரியாவை அச்சுறுத்தி வருகின்றது. இதனிடையே சமீப காலமாக வடகொரியா ஏராளமான ராட்சத பலூன்களை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வருகின்றது. அந்த பலூன்களில் குப்பைகள் கட்டி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தென்கொரியா பகுதிகளுக்குள் இதுபோன்ற ஏராளமான குப்பைகள் கொண்ட பலூன்கள் பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.